அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறாங்க, அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமிஅ ரஜுலன் யகூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் இப்படி சொல்வதை கேட்டார்கள். அவர் ஒரு துஆ செய்கிறார், ஒரு மனிதர் ஒரு துஆ செய்கிறார். என்ன துஆன்னு பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்த் லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக் அல் மன்னான் பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்த் துல் ஜலாலி வல் இக்ராம். இந்த துஆவை அவர் ஓதினார். அப்போ இந்த துஆ ஓதின உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயம் சொன்னாங்க. அப்போ இந்த செய்தியிலேதான் அல் மன்னான் என்ற அந்த பெயர் வந்து நமக்கு அல்லாஹ்வுடைய பெயர் என்று சொல்லி உறுதிப்படுகிறது, உறுதிப்படுத்த முடிகிறது. அவர் என்ன சொல்றாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த மனிதர் சொல்றார், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக், அல்லாஹ்வே யா அல்லாஹ் நான் உன்னிடம் கேட்கிறேன், பி அன்னலக்கல் ஹம்த், உனக்கே புகழ் அனைத்தும், உன்னுடைய அனைத்து புகழை கொண்டும் உனக்கே புகழ் அனைத்தும் என்று சொல்லி போட்டு, லா இலாஹ இல்லா அன்த், உன்னை தவிர வணங்கி வழிபடுவதற்கு வேறு யாருமே இல்லை, வஹதக லா ஷரீக லக், வஹதக நீ தனித்தவன், லா ஷரீக லக் உனக்கு இணை துணை யாருமே கிடையாது. இப்போ அல் மன்னான், அல் மன்னான் நீ யாரு? அதிகமாக, தாராளமாக, நிரந்தரமாக தொடர்ந்து கொடுக்க கொடை கொடுக்கக்கூடியவன், அருள்களை வழங்கக்கூடியவன். பதி உஸ்ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியை எந்த முன்மாதிரியுமின்றி படைத்தவன். வானம் பிடித்தான் பூமி பிடித்தான் என்று சொல்லி எந்த முன்மாதிரியும் இல்லாமல் அல்லாஹ் படைத்தவன். பதி உஸ்ஸமாவாதி வல் அர்த், ஹாலிக் படைத்தவன். இந்த இந்த இடத்துல பதி என்று அது சின்ன வித்தியாசத்தோடு வந்திருக்கிறது. அப்போ எந்த முன்மாதிரியும் இல்லாமல் வானம் பூமியை படைத்தவன். துல் ஜலாலி வல் இக்ராம், நீ யாரு? துல் ஜலாலி வல் இக்ராம், சங்கைக்குரியவன், மகத்துவத்துக்குரியவன், மகத்துவமிக்கவன். அப்போ இக்ராம் சங்கை, கண்ணியம், ஜலால் கம்பீரம் எல்லாம் வரும். நிறைய அர்த்தங்களை உள்ளடக்கியது இந்த வார்த்தை. அப்போ கண்ணியத்திற்கும் மகத்துவத்துக்கும் உரியவன் துல் ஜலாலி வல் இக்ராம். விளஞ்சானே? இஜ்லால் கண்ணியப்படுத்துறது, விளஞ்சானே? கௌரவப்படுத்துறது. அப்போ அல்லாஹ் கண்ணியத்துக்குரியவன், மகத்துவமிக்கவன். துல் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியத்துக்கும் பெருமைக்கும் மகத்துவத்துக்கும் உரியவனாக நீ இருக்கிறாய் என்று இந்த துவா ஓதினார். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்போ இந்த துவாவுலே அல் மன்னான் என்று வந்துருச்சு. இப்போ இந்த துவா அந்த ஹதீஸில் கடைசி பகுதி எப்படி வருதுண்டா, ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அந்த மனிதரிடத்துல, லகத் சஅல்த லகத் சஅல்தல்லாஹ பிஇஸ்மிஹில் அஅதம் அல்லதி இதா துஇய பிஹி அஜாப வ இதா சுஇல பிஹி ஆதா. நீங்க அல்லாஹ்விடத்துல எப்படிப்பட்ட பேரை கொண்டு நீங்க கேட்டிருக்கிறீர்கள் என்றால் பிஇஸ்மிஹில் ஆதம், அவனுடைய மிக மகத்தான மிக மிக மகத்தான பெயரை கொண்டு நீங்க அவர் அவரிடத்தில் அல்லாஹ்விடத்தில் நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? ஆ துஆ கேட்டிருக்கிறீங்க. அது எப்படிப்பட்ட பேர் என்றால் பிஸ்மிஹில் ஆதம் அல்லதி இதா துஇய பிஹி, அதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் அஜாப விடையளிப்பான். வ இதா சுஇல பிஹி ஆதா, அதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க கேட்டால், துஐ என்று அழைத்தால் என்ன செய்வான்? அஜாப விடையளிப்பான். நீங்க ஏதாவது ஒரு தேவையை கேட்டால் அத்தா அவன் தந்து விடுவான். அப்படிப்பட்ட ஒரு பெயரை சொல்லித்தான் நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? கேட்டிருக்கிறீங்க. அப்ப இந்த ஹதீஸை பொறுத்தவரையில அபூதாவுதில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சாவது செய்தியாக வந்திருக்கிறது, அஹ்மதிலே வந்திருக்குது. இதை அல்பானி ரஹ்மத்துல்லாஹி போன்றவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹ்னு சொல்றாங்க.